மகிழ்ச்சியும் நல்ல மனநிலையும் நாம் அனைவரும் விரும்புவது. நமது மூளையில் இதற்கு பெரிதும் உதவும் ஒரு வேதிப்பொருள் இருப்பதும், அது நமது உணர்ச்சி ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமானது என்பதும் உங்களுக்கு தெரியுமா? இதுவே செரோடோனின் என்று அழைக்கப்படுகிறது. இது பெரும்பாலும் மகிழ்ச்சி ஹார்மோன் என்று குறிப்பிடப்படுகிறது. நமது செரோடோனின் அளவு சமநிலையில் இருக்கும்போது நாம் மிகவும் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் உணர்வோம். ஆனால் இதன் அளவு குறைவாக இருக்கும்போது நாம் சோகம், பதட்டம் அல்லது தூங்குவதில் சிரமம் ஆகியவற்றை அனுபவிக்கலாம். நல்ல செய்தி என்னவென்றால், உங்கள் செரோடோனின் அளவை அதிகரிக்கவும் உங்கள் வாழ்க்கையில் அதிக மகிழ்ச்சியை அனுபவிக்கவும் பல இயற்கை வழிகள் உள்ளன. எளிய செயல்பாடுகள் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒன்று, யோகா மற்றும் உடற்பயிற்சி. நாம் உடல் செயல்பாடுகளில் ஈடுபடும் போது நமது மூளை எண்டோர்பின்களை வெளியிடுகிறது. இது மனநிலையை மேம்படுத்தும் விளைவுகளைக் கொண்டுள்ளது. உடற்பயிற்சி மன அழுத்தத்தை குறைக்கவும் தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. இது மகிழ்ச்சியான மனநிலைக்கு மேலும் பங்களிக்கிறது. யோகாவில் உள்ள உடல் அசைவுகள், ஆழமான சுவாசம் மற்றும் நினைவாற்றல் ஆகியவை நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்தவும் நல்வாழ்வு உணர்வை மேம்படுத்தவும் உதவுகின்றன. யோகா என்பது செரோடோனின் அளவை அதிகரிக்க ஒரு சக்தி வாய்ந்த கருவியாகும். யோகாவை தொடர்ந்து பயிற்சி செய்வது மன அழுத்தத்தை குறைப்பதன் மூலமும் ஓய்வை மேம்படுத்துவதன் மூலமும் செரோடோனின் அளவை அதிகரிக்கலாம். உங்கள் வழக்கத்தில் யோகாவை இணைப்பது மிகவும் சமநிலையான மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். உங்கள் மனநிலையை மேம்படுத்தவும் செரோடோனின் அளவை இயற்கையாக அதிகரிக்கவும் உதவும் சில யோகா ஆசனங்களை இப்போது பார்க்கலாம். முதலில், சூரிய நமஸ்காரம் உடலை வெப்பமாக்குகிறது மற்றும் மனதை உற்சாகப்படுத்துகிறது. அடுத்து, குழந்தை ஆசனம் மனதை அமைதிப்படுத்தி மன அழுத்தத்தை குறைக்கிறது. கடைசியாக, சவாசனம் ஆழமான தளர்வு மற்றும் தியானத்திற்கு ஏற்றது. இந்த ஆசனங்களை பயிற்சி செய்வதன் மூலம் உங்கள் உடலில் ஒரு அமைதியான சூழலை உருவாக்கலாம். இது செரோடோனின் அதிகரிப்பு மற்றும் மகிழ்ச்சியான மனநிலைக்கு வழிவகுக்கும். இரண்டு, சூரிய ஒளி. சூரிய ஒளியின் சக்தி. மனிதர்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பயன்படுத்தி வரும் ஒரு சிறந்த மருந்து சூரிய ஒளி. பண்டைய வேத நூல்களில் சூரிய ஒளி நமது உடல் ஆரோக்கியத்திற்கு மட்டும் அல்ல, நமது மனநிலையை ஒழுங்குபடுத்துவதிலும் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. சூரிய ஒளியில் இருப்பது நமது உடலில் வைட்டமின் டி உற்பத்திக்கு உதவுகிறது. இது செரோடோனின் உற்பத்தியுடன் தொடர்புடையது. நாம் சூரிய ஒளியில் இருக்கும்போது நமது செரோடோனின் அளவு இயற்கையாகவே அதிகரித்து மகிழ்ச்சி மற்றும் மனநிறைவு உணர்வுகளுக்கு வழிவகுக்கிறது. எனவே தினமும் சிறிது நேரம் வெளியில் நேரத்தைச் செலவிடும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். முதலாம் உலகப் போரின் போது ஜெர்மனியில் போர் காயங்களுக்கு சிகிச்சையளிக்க சூரிய ஒளி பயன்படுத்தப்பட்டது. சூரிய ஒளி ஒரு இயற்கையான கிருமி நாசினி மற்றும் சக்தி வாய்ந்த நச்சு நீக்கி ஆகும். மூன்று, serotonin என்பது மனநிலை, தூக்கம் மற்றும் பசி ஆகியவற்றை ஒழுங்குபடுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. நமது உணவில் சில உணவுகளை சேர்த்துக் கொள்வது இயற்கையாகவே நமது மனநிலையை மேம்படுத்தலாம் மற்றும் ஒட்டுமொத்த நல்வாழ்வை ஊக்குவிக்கலாம். பாலில் டிரிப்டோபன் உள்ளது. இது நமது உடல் செரோடோனின் ஆகஸ்து மாற்றும் ஒரு அமினோ அமிலமாகும். தினமும் ஒரு கிளாஸ் பாலை அருந்துவது அன்றைய நாளுக்கு ஒரு நேர்மறையான தொடக்கத்தை அமைத்து வைக்கும். ஒரு சத்தான தானியமான ராகியும் டிரிப்டோபனின் ஒரு நல்ல மூலமாகும். உங்கள் உணவில் ராகியை சேர்த்துக் கொள்வது உங்கள் செரோடோனின் அளவை அதிகரிக்க ஒரு சுவையான வழியாகும். அன்னாசி பழத்தில் புரோமெலைன் நிறைந்துள்ளது. டூட் ஒரு கிண்ணம் அன்னாசி பழம் சாப்பிடுவது புத்துணர்ச்சியையும் மனநிலையையும் மேம்படுத்தும். செரோடோனின் தொகுப்புக்கு அவசியமான வைட்டமின் பி ஆறு இன் ஒரு சிறந்த மூலமாகும் வாழைப்பழம். ஒரு வாழைப்பழத்தை சிற்றுண்டியாக சாப்பிடுவது விரைவான மற்றும் ஆரோக்கியமான மனநிலை மேம்பாட்டை தரும். பனீர் நல்ல அளவு டிரிப்டோபன் மற்றும் கால்சியம் இரண்டையும் வழங்குகிறது. இவை இரண்டும் செரோடோனின் உற்பத்திக்கு பங்களிக்கின்றன. சாலட்களில் பனீரை சேர்ப்பது அவற்றை அதிக சத்துள்ளதாகவும் திருப்திகரமானதாகவும் மாற்றும். தயிர் உணவுகளில் காணப்படும் புரோபயாடிக்குகள் குடல் ஆரோக்கியத்தை ஆதரிக்கின்றன. இது நமது மனநிலை மற்றும் செரோடோனின் அளவுகளுடன் நெருக்கமாக இணைக்கப்பட்டுள்ளது. ஒரு ஆரோக்கியமான குடல் மகிழ்ச்சியான மனதுக்கு வழிவகுக்கும். அடர் பச்சை நிற இலை காய்கறிகளில் ஓலேட் நிறைந்துள்ளது. இது செரோடோனின் உற்பத்தியில் ஒரு பங்கு வகிக்கும் ஒரு ஊட்டச்சத்து ஆகும். இந்த கீரைகளை உங்கள் உணவில் சேர்த்துக் கொள்வது ஒரு சமச்சீர் மனநிலையை பராமரிக்க உதவும். டோட், நட்ஸ், பாதாம், பிஸ்தா மற்றும் விதைகளில் மெக்னீசியம் சிறந்த மூலமாக உள்ளன. இது மனநிலையை மேம்படுத்தும் விளைவுகளைக் கொண்டிருப்பதாக அறியப்படுகிறது. இவற்றை உங்கள் உணவுகளில் தூவுவது சுவை மற்றும் ஊட்டச்சத்து நன்மைகளைச் சேர்க்கும். நான்கு. தியானம். ஒரு நாளைக்கு ஐந்து நிமிடங்கள் கூட ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றத்தை ஏற்படுத்தும். தியானம் ஒரு சக்தி வாய்ந்த பயிற்சியாகும். இது மனதை அமைதிப்படுத்தவும், மன அழுத்தத்தை குறைக்கவும், செரோடோனின் அளவை அதிகரிக்கவும் உதவும். ஒவ்வொரு நாளும் தியானம் செய்ய சில நிமிடங்களை ஒதுக்குவதன் மூலம் உங்களுக்குள்ளேயே அமைதியான ஒரு பகுதியை உருவாக்கலாம். இந்த பயிற்சி மனத் தெளிவை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் உணர்ச்சி சார்ந்த மீள்தன்மையையும் வளர்க்கிறது. ஐந்து. மசாஜ் சிகிச்சை. வழக்கமான மசால்கள் உடல் பதற்றத்தை குறைத்து இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கு பங்களிக்கின்றன. மசாஜில் அத்தியாவசிய எண்ணெய்களை பயன்படுத்துவது மன அழுத்த ஹார்மோனான கார்டிசோலை குறைக்கவும் மகிழ்ச்சியைத் தரும் நரம்பிய கடத்திகளான செரோடோனின் மற்றும் டோபமைனை அதிகரிக்கவும் உதவும். மருத்துவ மூலிகை எண்ணெய்களான நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் மருத்துவ எண்ணெய்கள் ஓய்வு அனுபவத்தை மேம்படுத்துவதில் பயனுள்ளதாக இருக்கும்.
ஒரு நிபுணரின் உதவியுடன் அல்லது சுயமசால் மூலம் அதை செய்ய முடியும். ஆறு. சிரிப்பு மற்றும் உங்களுக்கு பிடித்தமான செயல்பாடுகள். சிரிப்பு நமது மனநிலையை மேம்படுத்துவது மட்டுமல்லாமல் நமது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துகிறது. டோட் நாம் சிரிக்கும்போது நமது மூளை எண்டோர்பின்களை வெளியிடுகிறது. இது மனநிலையை மேம்படுத்தும். டோட் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் செயல்களுக்கு நேரம் ஒதுக்குங்கள். உங்களை சிரிக்க வைக்கும் நபர்களுடன் இருங்கள். அது நண்பர்களுடன் ஒரு விளையாட்டாகவோ அல்லது ஒரு வேடிக்கையான பயணமாகவோ இருக்கலாம். ஒரு வேடிக்கையான திரைப்படத்தை பார்ப்பதாக இருந்தாலும், அன்பானவர்களுடன் நேரத்தை செலவிடுவதாக இருந்தாலும், அல்லது ஒரு பொழுதுபோக்கில் ஈடுபடுவதாக இருந்தாலும், சிரிப்பை உங்கள் அன்றாட வழக்கத்தின் ஒரு பகுதியாக ஆக்குங்கள். இவை உங்கள் ஒட்டுமொத்த நல்வாழ்வில் ஒரு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒரு நகைச்சுவை நிகழ்ச்சியை பாருங்கள், ஒரு வேடிக்கையான புத்தகத்தை படியுங்கள், அல்லது உங்களை சிரிக்க வைக்கும் நபர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். சிரிப்பு உங்கள் மனநிலையையும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் அதிகரிக்க ஒரு சக்தி வாய்ந்த கருவியாகும். நீங்கள் தியானம், மசாஜ் மற்றும் உங்களுக்கு பிடித்த செயல்களுக்கு எவ்வளவு அதிகமாக நேரம் ஒதுக்குகிறீர்களோ, அவ்வளவு அதிகமாக உங்கள் ஒட்டுமொத்த நல்வாழ்வில் ஒரு முன்னேற்றத்தைக் காண்பீர்கள். உங்கள் மனமும் உடலும் அதற்காக உங்களுக்கு நன்றி சொல்லும்.